Tamil Nadu Minister for Rural Development Periyasamy அவர்கள் இந்த பெட்டிஷனை மெட்ராஸ் ஹைகோர்ட்ல போட்டிருக்காரு. இந்த கேஸோட title I Periyasamy versus Directorate of Enforcement. He had accumulated disproportionate assets to his known source of income. ரெண்டு கோடியே ஒரு லட்சம் ரூபா கிட்டத்தட்ட அவர் வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட்ஸ் இருந்தது. அஃப்கோர்ஸ் இந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் ஆகப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷனை போடுறார். ஐ பெரியசுவாமி அவர்களுடைய கேஸ் மேல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இசிஐஆர் ஃபைல் பண்றாங்க. Section nineteen of the Prevention of Money Laundering Act two thousand two படி அரெஸ்டும் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆஸ் பர் லா அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டியை ஆஸ் பர் லா அணுகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஸே வந்து ஐ பெரியசுவாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து மினிஸ்டரா இருக்கும் பொழுது அவர் மேல வந்த கேஸ். legal talks நேர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மெட்ராஸ் ஹைகோர்ட்ல முக்கியமான அப்சர்வேஷன் பெரியசாமி மினிஸ்டர் மேல கொடுத்துருக்காங்க. இந்த அப்சர்வேஷன் ஆகப்பட்டது Prevention of Money Laundering Act two thousand two கீழே கொடுத்துருக்காங்க. இந்த அப்சர்வேஷன் எதனால வந்ததுன்னா, Tamil Nadu Minister for Rural Development Periyasamy அவர்கள் இந்த பெட்டிஷனை மெட்ராஸ் ஹைகோர்ட்ல போட்டிருக்காரு. எந்த பெட்டிஷன்னா இடிக்கு அகைன்ஸ்டா பெட்டிஷன் போட்டிருக்காரு. இந்த பெட்டிஷன் மேலதான் important observation Madras High Court divisional bench கொடுத்துருக்காங்க. இந்த கேஸோட பேக்ரவுண்ட் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். எஸ்பெஷலா சட்ட மாணவர்கள், சட்டம் படிக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க, அது மட்டும் இல்லாம பொதுமக்களும் கண்டிப்பா இந்த கேஸோட பேக்ரவுண்டை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா Prevention of Money Laundering Act two thousand two ஆகப்பட்டது எப்போ அட்ராக்ட் ஆகும்னா, ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தாதான் Prevention of Money Laundering Act two thousand two attract ஆகும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்ததுனால ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல இசிஐஆர் போட்டு ரெண்டு ப்ரொசீஜர்ஸ் பண்ணுவாங்க. ஒன்று ப்ராசிக்யூஷன் ப்ரொசீடிங்ஸு, சமன்ஸ் கொடுக்கறது, இன்வெஸ்டிகேஷன்ஸ் கண்டக்ட் பண்ணுறது, இன்கொயரி கண்டக்ட் பண்ணுறது as per section fifty of the Prevention of Money Laundering Act two thousand two. ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் ஆகப்பட்டது section five of the Prevention of Money Laundering Act படி அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டிக்கு அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எதெல்லாம் அட்டாச் பண்றாங்களோ அதை ப்ரொவிஷன் அட்டாச்மெண்ட்டாக போட்டு அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி முன்னாடி ஆர்கியூ பண்ணணும். அப்போ எசென்ஷியலா ஒரு ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்து அது ஷெட்யூல்டு அஃபென்ஸ்ல இருந்து அதுக்கப்புறம் ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல சர்ச், இன்கொயரி, இன்வெஸ்டிகேஷன் பண்ணும் பொழுது ரெண்டு ப்ரொசீஜர்ஸா அது பிரியும். ஒன்று கிரிமினல் ப்ரொசீஜர், அதாவது ப்ராசிக்யூஷன் ப்ரொசீடிங்ஸ் நடக்கும். ரெண்டாவது சிவில் ப்ரொசீஜர் ஆங்கிள்லையும் நடக்கும், அதாவது அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி கிட்ட ப்ராப்பர்ட்டி இஷ்யூஸ் போகும். அப்படிதான் இந்த இஷ்யூ ஆகப்பட்டது பெரியசுவாமி அவர்களுக்கு ஸ்டார்ட் ஆகும் பொழுது பெரியசுவாமி அவர்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட் டிவிஷனல் பெஞ்சை நாடி போறாரு. எப்படி போறாருன்னா, அந்த கேஸுடைய reference number Writ petition C R L number one thousand seven hundred one seven double zero of two thousand twenty five. இதோட சைட்டேஷன் ஆகப்பட்டது two thousand twenty six Madras. இது லைவ் லால கூட ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த கேஸோட title I Periyasamy versus Directorate of Enforcement. I Periyasamy versus Directorate of Enforcement. இந்த கேஸ்ல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டிய ஃபேக்ட்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐ பெரியசுவாமி அவர்கள் மினிஸ்டர் ஃபார் ரெவென்யூ அண்ட் பிரிசன்ஸா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்தில் இருந்திருக்காரு. மினிஸ்டர் ஃபார் ரெவென்யூ அண்ட் பிரிசன்ஸா இருந்திருக்காரு. அப்போ இவர் மேல வைக்கக்கூடிய சார்ஜ் என்னன்னா, he had accumulated disproportionate assets to his known source of income. அதுல Department of Vigilance and Anti Corruption, அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய Department of Vigilance and Anti Corruption அவங்களுடைய சார்ஜஸ் என்னன்னா, he was in the possession of disproportionate assets to the tune of two point zero one crores. கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே ஒரு லட்சம் ரூபா கிட்டத்தட்ட அவர் வந்து டிஸ்ப்ரொபோர்ஷனேட் அசெட்ஸ் இருந்தது. அண்ட் அதனால கேஸை வந்து ரெஜிஸ்டர் பண்றாங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல Prevention of Corruption Act nineteen eighty eight படி. இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா ஐ பெரியசுவாமி அவர்கள் திண்டுக்கல் கோர்ட்ல டிஸ்சார்ஜும் ஆயிடுறாரு. ரொம்ப இம்பார்ட்டன்ட், திண்டுக்கல் கோர்ட்ல டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுறாரு. அஃப்கோர்ஸ் இந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் ஆகப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இந்த டிஸ்சார்ஜ் பெட்டிஷனை போடுறாரு. டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போட்ட உடனே டிஸ்சார்ஜும் ஆயிடுறாரு. ஆனா இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ், அதாவது Prevention of Corruption Act nineteen eighty eight படி அந்த சட்டத்தின் கீழே ரெஜிஸ்டர் பண்ண கேஸ் ஆகப்பட்டது. ஹை கோர்ட் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு எடுத்துக்கிறாங்க. எடுத்துட்டு டிஸ்சார்ஜை செட் அசைட் பண்றாங்க. டிஸ்சார்ஜை செட் அசைட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம directed the special court to frame charges against I Periyasamy and complete the trial within six months. ஆறு மாசத்துக்குள்ள ட்ரையலையும் கம்ப்ளீட் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பாஸ் பண்றாங்க. இந்த ஆர்டர் பாஸ் பண்ண உடனேயே இது ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இன்னும் சப்சிஸ்டன்ஸா இருக்கிறதுனாலையும் ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஆல்ரெடி வந்து டிஸ்சார்ஜ் ஆன ப்ரெடிகேட் அஃபென்ஸ் மேல மெட்ராஸ் ஹை கோர்ட் வந்து செட் அசைட் பண்ணி டிஸ்சார்ஜ் செட் அசைட் பண்ணி இதை வந்து ட்ரையலையும் ஆறு மாசத்துல முடிக்கணுங்கிறதுக்கான டெட்லைனை குறிப்பிட்டதுனால ஐ பெரியசுவாமி அவர்களுடைய கேஸ் மேல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இசிஐஆர் ஃபைல் பண்றாங்க. இந்த இசிஐஆர் அப்படின்னா என்னன்னா Enforcement Case Information Report. E C I R ஆகப்பட்டது என்ஃபோர்ஸ்மெண்ட் கேஸ் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். எல்லா சட்ட மாணவர்களும் இதை புரிஞ்சுக்கணும். ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருந்தா எஃப்ஐஆர், என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஃபைல் பண்ணா இசிஐஆர். அப்போ எஃப்ஐஆர் இருந்தா அந்த எஃப்ஐஆர்ல இருக்கக்கூடிய அஃபென்சஸ் வந்து ஷெட்யூல்டு அஃபென்சஸா இருந்தா அந்த ஷெட்யூல்டு அஃபென்சஸ் வந்து பிரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்டரிங் ஆக்ட்ல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு பவர்ஸ் உண்டு, இசிஐஆர் ஃபைல் ஃபைல் பண்ற பவர்ஸ் உண்டு. அதனால ஐ பெரியசுவாமி அவர்கள் மேல இசிஐஆர் ஃபைல் பண்றாங்க. இசிஐஆர் ஃபைல் பண்ண உடனே ஜென்ரலா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மேட்டரை இன்வெஸ்டிகேட் பண்றதுக்காக சமன்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. இந்த சமன்ஸ் ஆகப்பட்டது section fifty of the Prevention of Money Laundering Act two thousand two படி இஷ்யூ பண்ணுவாங்க. அதை Code of Civil Procedure nineteen nought eight படி சமன்ஸ் கொடுக்கறது, இன்கொயரி பண்றது, தேவையான ரெக்கார்ட்ஸ் வாங்குறது, இது எல்லாமே செய்வாங்க. ஒரு சமயம் சமன்ஸ் கொடுத்து சமன்ஸ்க்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கலன்னா இன்னொரு வாட்டி சமன்ஸ் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பல முறையும் சமன்ஸ் கொடுத்து ஒரு சமயம் எவேசிவா இருந்தா section nineteen of the Prevention of Money Laundering Act two thousand two படி அரெஸ்டும் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பட் எது எப்படியா இருந்தாலும் அரெஸ்ட் பண்ணணும் கூட மெட்டீரியல் ஆன் ரெக்கார்டு இருக்கணும், அது பொசிஷன்ல இருந்தாதான் அரெஸ்ட் பண்ண முடியும். ஆனா இந்த கேஸ்ல ஐ பெரியசுவாமி அவர்கள் தொடர்ச்சியாக ஒத்துழைப்பு கொடுத்துட்டு இருக்கிறதுனால அவருக்கு சமன்ஸ் கொடுக்குறாங்க. அந்த சமன்ஸ் மேல இன்ஃபர்மேஷனை கால் ஃபார் பண்றாங்க. அதுக்கு ஸ்டாண்டர்ட் கொஸ்டினர்ஸ் இருக்கும். அந்த கொஸ்டினர்ஸ்ல கொடுக்கக்கூடிய பதிலை பேஸ் பண்ணி அவருடைய அசட்ஸை வந்து அட்டாச் பண்றாங்க. இந்த அட்டாச்மெண்ட் ஆகப்பட்டது பாத்தீங்கன்னா Prevention of Money Laundering Act two thousand two படி section five of the Prevention of Money Laundering Act two thousand two கீழே இந்த ப்ரொசீஜர்ஸை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அட்டாச்மெண்ட் ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அட்டாச்மெண்ட் ஆகப்பட்டது உடனடியா அட்டாச் பண்ண மாட்டாங்க, ப்ரொவிஷனல் அட்டாச்மெண்ட் சொல்லுவாங்க. அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி கிட்ட மேட்டர் போகும். இந்த அட்டாச்மெண்ட் டிபார்ட்மெண்ட் போடுவாங்க, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இந்த ப்ரொவிஷனல் அட்டாச்மெண்ட் போடுவாங்க. அதை சேலஞ்ச் பண்ணி அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி கிட்ட போகணும். ஆனா இங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ஷோகாஸ் நோட்டீஸ் தான் கொடுத்திருந்தாங்க இந்த ப்ரொவிஷனல் அட்டாச்மெண்ட்டுக்கு. ஐ பெரியசுவாமி அவர்கள் என்ன பண்றாருன்னா writ petition one seven double zero of two thousand twenty five, writ petition C R L number one seven double zero of two thousand twenty five படி இதுக்கான பெட்டிஷன் போடுறாரு. இந்த பெட்டிஷன் எதுக்காக போடுறாருன்னா அவர் அப்ரோச் பண்றாரு மெட்ராஸ் ஹைகோர்ட் டிவிஷனல் பெஞ்ச். எதை சேலஞ்ச் பண்ணிருக்காங்கன்னா இசிஐஆர் ஃபைல் பண்ணதை சேலஞ்ச் பண்ணி application of section seventeen subsection four of the Prevention of Money Laundering Act two thousand டூவை சேலஞ்ச் பண்ணியிருக்காரு. சப்சிக்வெண்டா show cause notice issued under the ஆக்டையும் challenge பண்ணியிருக்காரு. இப்போ எல்லா சட்ட மாணவர்களும் முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா செக்ஷன் செவன்டீன் சப்செக்ஷன் ஃபோர் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். Section seventeen subsection four of the Prevention Money Laundering Act two thousand two படி I quote the exact words, அதுக்கப்புறம் நம்ம டிகோட் பண்ணலாம். Section seventeen subsection four of the Prevention Money Laundering Act two thousand two requires the authority that seizes or freezes any record or property to file an application with the adjudicating authority within thirty days. முப்பது நாளுக்குள்ள ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏதாவது சீஷர் பண்ணாலோ அசட்ஸ் ஃப்ரீஸ் பண்ணாலோ முப்பது நாளுக்குள்ள அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி கிட்ட ஃபைல் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. This application requests the retention of the seized items or continuation of the freezing order. This process allows the adjudicating authority to assess properties connected to money laundering and is needed for adjudication. அது மட்டும் இல்லாம இந்த ப்ராசஸை வந்து கையில் எடுக்கும் பொழுது section seventeen subsection four invoke பண்ணும் பொழுது அதுக்கு ஷோகாஸ் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. அதுக்கு ப்ராப்பரா ரிப்ளை பண்ணணும். அது ரிப்ளை பண்ணதுக்கு அப்புறம் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆஃப் the officer இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அட்ஜுடிகேட்டிங் ஆஃபீஸருக்கு போஸ்ட் பண்ணுவாங்க தேர்ட்டி டேஸ்ல. அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி முன்னாடி நீங்க போயிட்டு உங்களுடைய வாதங்களை வைக்கணும். அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி ப்ரொவிஷனல் அட்டாச்மெண்ட்டை அட்டாச்மெண்ட்டா போடுவார். இல்ல அட்டாச்மெண்ட் கிடையாது, எவிடன்சஸ் இல்லை அப்படின்னாக்க அட்டாச்மெண்ட் வந்து ரிமூவ் பண்ணுவார். ஸோ ப்ரொவிஷனல் அட்டாச்மெண்ட் பண்ற பவர் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு உண்டு. அதை கன்ஃபார்ம் பண்ணுறதோ இல்லை மாடிஃபை பண்றதோ இல்லை டிராப் பண்ற பவர் அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டிக்கு உண்டு. இந்த டியூ ப்ராசஸ் ஆஃப் லாவை Prevention of Money Laundering Act two thousand டூல கொடுத்துருக்காங்க. டியூ ப்ராசஸ் ஆஃப் லாவை வயலேட் பண்ணாம அந்த ரெமடியை வந்து தேட வேண்டியது ஒரு ஒருத்தருக்குமே அந்த ரைட்ஸ் உண்டு. ஏன்னா கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா படி யார் மேல அலிகேஷன்ஸ் வச்சாலும் இல்ல அக்யூசிஷன் இருந்தாலும் அவங்களுக்கும் ரைட்ஸ் உண்டு கான்ஸ்டியூஷன் ஆஃப் இந்தியா படி. அதுக்கான டியூ ப்ராசஸ் ஆஃப் லாவை பிஎம்எல்ஏ டூ தௌசண்ட் டூலேயே, Prevention of Money Laundering Act two thousand டூலேயே கொடுத்துருக்காங்க. அந்த டியூ ப்ராசஸ் வழியா ஐ பெரியசுவாமி அவர்கள் அடுத்த கட்டத்துல அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டிக்கு போயிருக்கணும். ஆனா டைரக்டா மெட்ராஸ் ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ணாரு. அப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் டிவிஷனல் பெஞ்ச் என்ன அப்சர்வேஷன் கொடுத்தாங்கன்னா, ஏன்னா எல்லா சட்ட மாணவரும் புரிஞ்சுக்கணும், எப்பயுமே ஆல்டர்னேட் ரெமெடி இருக்கும் பொழுது டைரக்டா ரிட் ரெமெடிக்கு வரலாமா வரக்கூடாதா அப்படிங்கிறதுக்கான பல ஜட்மெண்ட்ஸ் உண்டு. ஆனா பொதுவாகவே ஒரு ரிட் ரெமெடிலையும் ஏதாவது கான்ஸ்டிடியூஷனல் வயலேஷனோ கான்ஸ்டிடியூஷன் இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள் வயலேட் பண்ணப்பட்டாலோ டைரக்டா நீங்க வரலாம். Scope of the writ petition வந்து வைடு. அது மட்டும் இல்லாம Article two twenty six vis-a-vis Article thirty two, Article thirty டூங்கிறது வந்து Supreme Court, Article two twenty சிக்ஸ்ங்கிறது high court. அப்படி பார்க்கும்போது ஹை கோர்ட்டோட பவர்ஸ் வந்து வைடா இருக்கும் ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல. காரணம் என்னன்னா ஆர்டிகல் தேர்ட்டி டூ ஆது ஃபண்டமெண்டல் ரைட் வயலேட் பண்ணா நீங்க டைரக்டா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலாம். ஆனா ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ்ல constitutional right as well as fundamental right and and இதனால வந்து ஸ்டாச்சுரி ரைட் வந்து அஃபெக்ட் ஆகும் பொழுது டைரக்டா போக முடியும். இதுதான் நீங்க தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஸ்டாண்ட் பாயிண்ட்ல தான் ஐ பெரியசுவாமி அவர்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காரு. அப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன டைரக்ட் பண்ணாங்கன்னா, I quote the exact words of the Madras High Court, noted that the parties had filed the plea without approaching the adjudicating authority first. Adjudicating authority போகாம டைரக்டா மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்திருக்காங்க.
The bench thus directed them to approach the adjudicating authority as per law. Adjudicating authority as per law அணுகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம the court added that if the parties were aggrieved by the orders of the adjudicating authority, they can file pleas necessary pleas at such point of time. So adjudicating authorityலால பாதிக்கப்பட்டா அப்போ நீங்க கோர்ட்ல வரலாம், உங்க ரைட்ஸ் எப்பயுமே பாதிக்கப்படாது. ஆனா இந்த ஸ்டேஜ்ல நீங்க கம்ப்ளீட் கோஆபரேஷன் அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. இந்த இந்த ஜட்மெண்ட் ஆகப்பட்டது முக்கியமா எல்லா சட்ட மாணவர்களும் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஐ பெரியசுவாமி அவர்கள் மேல Prevention of Corruption Act nineteen eighty eight படி two point zero one crores disproportionate assets இருந்தது. டிஸ்சார்ஜ் ஆகி அந்த டிஸ்சார்ஜை செட் அசைட் பண்ணாங்க Madras High Court April two thousand twenty ஃபைவ்ல. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இசிஐஆர் ஃபைல் பண்றாங்க. அந்த இசிஐஆர் பேஸ் பண்ணி enforcement directorates search and seizure ப்ரொசீஜர்ஸும் பண்றாங்க. அப்படி பண்ணும்பொழுது பாத்தீங்கன்னா இசிஆரை வந்து ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. அதுல ப்ரொவிஷன் அட்டாச்மெண்ட் பண்றாங்க. அந்த ப்ரொவிஷன் அட்டாச்மெண்ட் மேல ஐ பெரியசுவாமி அவர்கள் அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி அப்ரோச் பண்றதுக்கு பதிலாக டைரக்டா ரிட் ரெமெடி வழியா, ரிட் சிஆர்எல் ஓபி வழியா மெட்ராஸ் ஹைகோர்ட் அணுகும் போது மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க அட்ஜுடிகேட்டிங் அத்தாரிட்டி கிட்ட நீங்க due process of law follow பண்ணுங்க அப்படிங்கிற அப்சர்வேஷனை வச்சு இந்த இந்த மேட்டரை வந்து டிஸ்மிஸும் பண்ணாங்க. எதுக்காக இந்த பாயிண்ட் ஆஃப் லாவை தெரிஞ்சுக்கணும்னா, ஜென்ரலா Directorate of Vigilance and Anti Corruption ஆகப்பட்டது ஸ்டேட் கவர்மெண்ட் கீழே இருக்கிறது, என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ஆகப்பட்டது யூனியன் கவர்மெண்ட் கீழே இருக்கிறது. அப்ப இந்த ரெண்டு ஏஜென்சியுமே எப்படி வந்து ஐ பெரியசுவாமி அவர்களுக்கு அப்ளிகபிள் ஆகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த கேஸே வந்து ஐ பெரியசுவாமி அவர்கள் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து மினிஸ்டரா இருக்கும் பொழுது அவர் மேல வந்த கேஸ் இது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஃபைல் பண்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னா அதிமுக கவர்மெண்ட் இருந்தாங்க. ஆனா ஃபைல் பண்ணது Director of Vigilance and Anti Corruption. சப்சிக்வெண்டா ஐ பெரியசுவாமி அவர்கள் டிஎம்கே கவர்மெண்ட்ல மினிஸ்டரும் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் பெட்டிஷன் போடுறாரு. ப்ராசிக்யூஷன் சைட்ல ஸ்ட்ராங்கா கண்டெஸ்ட் பண்ணிருக்கணும். சப்சிக்வெண்டா ஸ்பெஷல் கோர்ட்ல டிஸ்சார்ஜ் ஆயிடுது. இந்த டிஸ்சார்ஜை Madras High Court set aside பண்றாங்க. செட் அசைட் பண்ணதுனால சிக்ஸ் மந்த்ஸ்ல ட்ரையலும் முடிக்கணும்னு சொல்லிட்டு ஏப்ரல் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆர்டர் பாஸ் பண்றாங்க. அதை பேஸ் பண்ணி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இசிஆர் ஃபைல் பண்றாங்க. அந்த இசிஆர் மேலதான் ஐ பெரியசுவாமி அவர்கள் மெட்ராஸ் ஹைகோர்ட்டை நாடி வந்தார். இந்த டியூ ப்ராசஸ் ஆஃப் லாவை எல்லா சட்ட மாணவர்களும் சட்டம் பிராக்டிஸ் பண்றவங்களும் யங் அட்வொகேட்ஸும் கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஜென்ரலா Prevention of Money Laundering Act two thousand two, Prevention of Corruption Act nineteen eighty eight அப்படிங்கிற சட்டங்கள் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு புரியாம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, தொடர்ச்சியாக இந்த மாதிரி காணொலிகளை பார்க்கும் பொழுது, அதுவும் எஸ்பெஷலா மினிஸ்டர்ஸ் இந்த மாதிரி பாலிட்டிஷியன்ஸ்லாம் வந்து ப்ராப்ளம்ல வந்து இருக்கும் பொழுது அதை வச்சு என்ன புரிஞ்சுக்கணும்னா, எப்படி வந்து ஒரு ஊழல் வழக்குல என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் ப்ரொசீடிங்ஸ் வருது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா பொதுவாகவே என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்தாலே யூனியன் கவர்மெண்ட் வந்து ஃபெடரலிசம் அகைன்ஸ்டா இருக்காங்க அப்படிங்கிற பார்வையை கொண்டு போகும்பொழுது சட்ட மாணவர்களா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம நாட்டில் கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் இருக்குன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஸ்டேட் போடுற கேஸ் மேல தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வராங்க. ஸ்டேட் போடுற கேஸ் இல்லைன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வர முடியாது. அப்போ நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய பர்ஸ்பெக்டிவ் என்ன? அப்போ ஃபர்ஸ்ட் வந்து ப்ரெடிகேட் அஃபென்ஸ் என்ன, அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் ஷெட்யூல்டு அஃபென்ஸா இருக்கா, அந்த அஃபென்ஸ் ஆகப்பட்டது எந்த சட்டத்தின் கீழே வருது, அந்த சட்டம் அட்ராக்ட் ஆகிறதுனால தான் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்து ப்ரொசீடிங்ஸை ஸ்டார்ட் பண்றாங்க. அதனால ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் ஆஃப் லாவையும் சிம்பிளா தமிழ்ல தெரிஞ்சுக்க வேண்டியதும் அந்த பேராக்ல இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாதங்களை வந்து புரிஞ்சுக்க வேண்டியது மிக மிக அவசியம். எஸ்பெஷலாக கிராமத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஸ்பெஷல் கோர்ட்ஸ்லையும் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்ஸ்லையும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸ்ல ப்ராக்டிஸ் பண்றவங்க, என்னுடைய சஜஷன் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து மெட்ராஸ் ஹை கோர்ட், சுப்ரீம் கோர்ட்ஸ்ல போயிட்டு அப்சர்வேஷன்ஸ் பண்ண ஆரம்பிங்க. அப்போ அப்சர்வ் பண்ண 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 உங்களுக்கு ஜார்கன்ஸ், லீகல் ஜார்கன்ஸும் நல்லா புரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கோர்ட்ஸ்ல உட்காந்து நோட்ஸ் எடுக்க ஆரம்பிங்க. நோட்ஸ் எடுக்க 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 உங்களுக்கு லீகல் ஜார்கன்ஸ் புரிய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் judiciary யில் இருக்கக்கூடிய ப்ராசஸ் வந்து புரிய ஆரம்பிக்கும். So at the end of the day Madras ஹைகோர்ட்டாக இருந்தாலும் சரி, சுப்ரீம் கோர்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை எல்லா கான்ஸ்டியூஷன் கோர்ட்டும் இந்தியாவில் டியூ ப்ராசஸ் ஆஃப் லால படி அங்கே இருக்கக்கூடிய ப்ராசஸை வந்து புரிஞ்சுக்க வேண்டியது மிக அவசியம். Question of law, question of fact அப்படிங்கிறத பிரித்து நீங்கள் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட்ல ஸ்ட்ராங்காக இருந்து லீகல் பொசிஷனை ஸ்டேட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களாலையும் நிறைய விஷயங்கள், புது புது சட்டங்களை தெரிஞ்சுக்க முடியும். இந்த காணொலியோட நோக்கம் என்னன்னா, அந்த புது சட்டத்தை எப்படிலாம் சட்டங்கள் இயங்குது, அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய பாயிண்ட் ஆஃப் law என்ன, கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவும், கிராமத்திலிருந்து பிராக்டிஸ் பண்ற பல மாணவர்கள் ஒரு நம்பிக்கையோடையும் தன்னம்பிக்கையோடையும் வந்து பெரிய பெரிய சட்டங்கள்ல இருக்கக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இந்த காணொலி நம்ம சமர்ப்பிக்கிறோம். இன்னொரு லீகல் செஷன் வழியாகவும் லீகல் அப்டேட் வழியாகவும் டெஃபினட்டா நான் உங்களை சந்திக்கிறேன். Signing off, advocate Doctor M Sathyakumar. Thank you.